வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
இப்படி சொல்லு வணக்கம்
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து நைட்டு அம்மாவோடைய ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போகிறோம்.
ஆமா,
அம்மாவுக்கு வந்து ஒரு வீடியோ காமிச்சிருக்கேன், இந்த அக்காவோட வீடியோ. அந்த அக்கா பேர் என்ன?
சுனிதாக்கா சுனிதாக்கா
சுனிதா அக்கா. இது ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தோமா, அக்கா வந்து ஒரு ரச சாதம் செஞ்சாங்க.
ஆ ஆமா, சூப்பரா செஞ்சிருக்காங்க.
பார்க்கும் போதே அப்படி இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த அக்காவுடைய ரெசிபி தான் இப்போ நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம்.
ஏன்னா அவங்க வந்து செப்புக்கே போயிட்டு வந்தாங்கல்ல, மாஸ்டர் செப்புக்கு போயிட்டு வந்தாங்களா, அது எப்படியாப்பட்ட பொண்ணு, அது எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பொண்ணுதான்.
மாஸ்டர் செஃப் போயிட்டு வந்தாங்க. ஆமா
இப்பெல்லாம் பேசுறதை விட்டு போயிட்டு நம்ம அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேசிக்குவ பொண்ணு எனக்குலாம்.
ஆமா, ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க.
ஆமா, அவங்க ஆ அவங்களையும் குழந்தைங்க இருக்குது, எல்லாம் பார்த்துக்கணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், சரியா இருக்கும்.
இப்போ அவங்களுக்கும் பிஸி, நாமளும் இது வேலை. ஆமா ஆமா. இந்த வீடியோ சுனிதா அக்கா கண்ணில் படும் வரை ஷேர் செய்யுங்க.
ஆமா, நீங்க அவங்க சர்ப்ரைஸ் எல்லாம் சொல்லுங்க, அம்மா உங்க வீடியோ பார்த்து அம்மா ஒரு சமைச்சாங்கன்னு.
ஆமா. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ரச சாதம் தான் செய்ய போறோம்.
ஆமா,
அது மட்டும் இல்லாம அம்மாவுடைய நைட் ரொட்டீன் vlog எல்லாமே பார்க்க போறோம். நைட் நீ என்னென்ன பண்ணுவியோ அது எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒன்னு விடாம எல்லாமே காமிக்கிறோம். ஓகேவா?
ஓகே கண்ணு, ஓகே சார்.
நைட்டு கொரட்டை விடுற சவுண்டு முத கொண்டு இந்த வீடியோ நம்ம காமிக்கிறோம். இந்த வீடியோ வந்து முழுசா ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சூப்பரா என்டர்டைன்மெண்டா நிறைய டிப்ஸ் ட்ரிக்ஸ் அந்த மாதிரி நிறைய எல்லாமே சொல்றோம்.
ஆமா,
ஸோ இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா என்ன பண்ணோம்?
சர்ப்ரைஸ் பண்ணிக்கங்க.
சரி, வீடியோக்குள்ள போலாமா?
வீடியோ வாங்க, நீங்களும் வாங்க.
ம்.
இவன் வீடியோ எடுக்கலாம் வாமா அப்படின்னா, நானும் என்னடா சமைக்கிறது எனக்கு ஒண்ணுமே புரியல. காத்தால ஆக்கிற சோறு வேற, அப்பா கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தாரு, சோறு வேற ஒரு ஆள் சோறு மீதியாச்சு. கதை கத்திரிக்காய் தான் கடைஞ்சேன். சரி சோறு ஒரு ஆள் சாப்பிட ஒரு ஆள் தோசை ஒரு ஐடியாவில் நான் இருந்தேன். உடனே வந்து அம்மா நம்ம வீடியோ எடுக்கலாம் வீடியோ என்ன கறி எனக்கு ஒண்ணுமே எனக்கு புரியல. சரி உட்காந்து வீடியோ தான் எதையோ நம்ம எதையோ இப்போ புதுசாக பார்த்து செய்யலாம்னு இப்படி இப்படின்னு சுனிதா பொண்ணு மலை போடுறதுக்கு ஒரு ஒரு சுவையான சோறு ஒன்று செ செய்கிற ரசம் சோறு அப்படின்னு பார்த்தாங்க. ஓ அப்படியா, அதை நாம செஞ்சு இப்போ சாப்பிடலாமே போகிறோம், வாங்க நல்லா சேர்ந்து சாப்பிடலாம். எப்படின்னு செய்து உங்கள்கிட்ட காட்டுறேன்.
சமைக்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை சீரோ வழியாக சீரோ எடுத்துருந்தேன், போய் கொஞ்சம் கப்பலை கொட்டி இந்த கப்பலை வளைக்க வச்சு அஞ்சலி பெட்டி அதை கொஞ்சம் போட்டு.
ஓகே ஓகே. அஞ்சலி பெட்டியா?
ஆ அஞ்சலி இல்லை, அஞ் அஞ்சரை பெட்டி, அஞ்சரை பெட்டி கரெக்டா?
அஞ்சலியா? அஞ்சரை பெட்டி, கரெக்ட்.
சரி, அழகா டேஸ்ட் அஞ்சலி பெட்டின்னு தான். அஞ்சலி அஞ்சலி
எப்போ எப்போ வாங்கினதுமா?
ஏன் போன சொன்னோம்ல கண்ணு.
வருஷம் ஒருக்கா வாங்கிக்கிறதாம்மா.
ஆமாம் கண்ணேவா, அப்போதான் விலையும் நம்ம கம்மியாக இருக்கும்.
பரவாயில்ல தான், பரவாயில்ல. ம் ம்
மாசி மாதம் வாங்கும், நம்ம மாசி பங்குனியில் வாங்கிக்கலாம்.
ம்.
பங்குனியில் விலை கம்மி பற்றி எல்லாம் விலைக்கு வச்சேனா அதெல்லாம் நீட்டாக நீட்டெல்லாம் விலைக்கி காய வச்சு அதை எடுத்து வச்சேன்.
பேருமா எப்படி குடும்பத்தை சிக்கனமா நடத்துறது அப்படின்னு சொல்லி கொடுங்கம்மா சொல்லி கொடுங்கம்மான்னு கேக்குறாங்க.
ம் ஆ
ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தா சொல்லிக் கொடு, சிக்கனமா குடும்பம் நடத்துறதுக்கு.
சிக்கனமாக குடும்பம் நடத்தணும்னா அனாவசிய செலவு நிறைய பண்ணாதீங்க.
அது என்ன தெளிவா சொல்லு.
தெளிவாக சொல்லுமா? தெளிவாக வேணா இப்போ இந்த சீசனில் அரிசி வாங்கினா மூட்டை ஐயாயிரம் ரூபாய் இந்த மாதிரி வரும்.
ம்.
கா கா மூட்டை எடுத்துக்கலாவே ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி பார்த்தா ஆறாயிரம் இந்த மாதிரி வரும்.
ஓகே.
அதே பங்குனி மாதம் தையல் வந்து புது அரிசி அறுப்பாங்க.
ம்.
மாசி பங்குனி எடுத்தோம்னா புது அரிசி வரும், விலை நமக்கு கம்மியாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு நமக்கு எவ்வளோ செலவுன்னு நமக்கே தெரியும்.
நமக்கு எவ்வளோ மூட்டை அரிசி செலவாகுமா?
நமக்கு பாருங்க, போன வருஷம் ரெண்டு மூட்டை தாங்க ஆச்சு.
ம் ம் ம்
அதே ரெண்டு வாரம் எனக்கு அவ்வளோ செலவாகலை.
ரெண்டு மூட்டை வாங்கி போட்டால் போதாம்மா?
நான் போன வருஷம் போ அதுக்கு முன்னே வருஷம் மூணு எடுத்து கண்ணு, நாலு எடுத்து ரெண்டு தீர்ந்து ரெண்டு புது வீட்டுக்கு வரும்போது அப்படியே கொண்டு வந்தேன்.
ம் ம்
பழைய அரிசி ரெண்டு மூட்டை கொண்டு வந்தேன். பழைய அரிசி இப்போ தை வரப்போகுது, அரிசி தீர்ந்துச்சு. நாளைக்கு ஆக்கினா போன அதுக்கு போன வருஷம் அரிசி ரெண்டு மூட்டை தீர்ந்துருச்சு.
ம்
இப்போ போன தையில் ரெண்டு மூட்டை வாங்கினேன். அப்படியே இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அரிசி பழசு ஆயிடுச்சு. மூட்டை இந்த வாரத்தில் பிரிச்சேன்னா அது எனக்கு இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு வரும். எனக்கு இந்த வருஷத்துக்கு இந்த ரெண்டு மூட்டை அரிசி போதும். புது அரிசி எடுத்து போனால் அது அடுத்த வருஷத்துக்கு வரும். அப்படி சிக்கனமாக நீங்கள் வாங்கிக்காங்க.
இப்போவே வந்து புது அரிசியாக வாங்கினோம்னா விலை கம்மியாக இருக்கும்.
கம்மியாக சோறு குழம்பு அதிகமாக இருக்குங்க.
பழைய அரிசி ரேட் அதிகம். ஏமா? ஆமாம்.
அதுதான் நம்ம வந்து நம்ம வந்து புதுசாக ஆகணும் சோறு குழம்பு போவோம். அதை வாங்கி நீங்கள் ஸ்டாக் வச்சுக்காங்க.
ம் ஆமாம்,
பழைய அரிசி வேணா ஒரு சிப்பை எடுத்து நீங்கள் வாங்கி ஆக்கிட்டு இருங்க, அதுக்கு அது பழசாயிரும்.
பழசாயிரும். ஆமாம். ம்
நீங்கள் அப்படி சேர்த்து எடுத்து போனீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு அந்த பழசாயிரும் நம்ம ஆக்கிட்டு இருக்கலாம். நான் அப்படி தான் தொடர்ச்சியாக பண்ணுவேன்.
ஆமாம்
இப்போ என்கிட்ட ரெண்டு மூட்டை பழைய அரிசி இருக்குது. இந்த வருஷத்துக்கே எனக்கு போதும்.
ஆமாம்.
இப்போ தை வந்தால் புது அரிசி எடுத்து போடுவோம் ரெண்டு மூட்டை, எனக்கு அது அடுத்த வருஷம் போதும். இட்லி அரிசி ஒரு சிப்பம் ரெண்டு சிப்பம் நீங்கள் வேணும்னா இதை எடுத்துக்காங்க, ஒரு சிப்பம் ரெண்டு சிப்பம். மல்லிகை சாமான் எல்லாமே புது பொருள் வரும். மாசி பங்குல தான் எல்லாமே வரும். சீரகம்
மாசி பங்குனின்னா எந்த மாதம்? இங்கிலீஷில் சொல்லுமா? இங்கிலீஷ் மாதம்
இங்கிலீஷ் மாசமா? இப்போ ஒன்றா ஒன்றாவது மாதம் அடுத்த மாதம் அப்போ வந்து தையா ரெண்டு மூணாவது மாதம் கண்ணு.
மா ஆ மாசினா என்னது? அந்த மூணாவது மார்ச் மாதம்.
அதா மூணாவது மாதம், ரெண்டாவது மாதம், மூணாவது மாதம் இப்படி பார்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா புது பொருள் எல்லாமே ஒரு மிளகா, கொத்தமல்லி அந்த சீசன் வந்து நீங்கள் மிளகாடி அரைச்சி வச்சுக்காங்க.
ம் ம் ம்
பருப்பு வகை எல்லாம் வாங்கி வச்சுக்காங்க. சீரகம்லாம் பாருங்க, போன வருஷம் வாங்கினது சீரகம், மிளகு.
இதே என்ன ஒரு வருஷத்துக்கு வரும் போல.
ஆ எனக்கு இதே போதுங்க, இந்த வருஷத்துக்கு போதுங்கண்ணே.
ம்
மிளகு, சீரகம் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற அனைத்து பொருளும் நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா வாங்கி நீட்டாக காய வச்சு நீட்டாக எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் அமாவாசைனா வெயில் அடிச்சுட்டு அமாவாசை எடுத்து காய வச்சோம்னா பூச்சி விழுவாது. அந்த மாதிரி பண்ணிக்காங்க. இப்படி சேமித்து சேமிச்சு தான் நான் இந்த அளவுக்கு நிற்கிறேன்.
ம்
நீங்களும் அந்த மாதிரி அம்மா மாதிரி நீங்களும் கற்று நல்லா பொழைச்சி முன்னேறுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து ஒரு புதுமையாக ஒரு சோறாக்க புதுமையாக இல்லை, சரி மோடமாக மழை விட்டு போச்சு. இந்த ஆள் கொஞ்சம் சளி பிடிச்சிருக்குது, கரக்கரங்குது தொண்டை. கொஞ்சம் மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு புளியெல்லாம் ஊற்றி ஒரு சோறு சுருக்குன்னு செஞ்சு சாப்பிடலான்னு அரிசி பருப்பு இதெல்லாம் ஊற வச்சிருக்கேன். சாப்பாடு செய்யறோம் எப்படின்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். நீங்களும் வீடியோ வந்து முழுசாக பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது நல்லா காரமான மிளகா. சீசனில் இது நமக்கு விலை கம்மி. இப்போ வந்து அரை கிலோ வந்து நூற்றி நாற்பது ரூபான்னு நேற்று நான் வாங்கினேன்.
அரை கிலோ நூற்றி நாற்பதுனா இப்போ இரநூத்தி எண்பது ரூபா ஆச்சு.
எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா.
முந்நூறுரூவா வருது கிட்டத்தட்ட.
இப்போ நம்ம ரசம் சோறு தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சேன். ஒரு கால் டம்ளர் பருப்பு போட்டுக்கிறேன். பருப்பு வந்து கம் கம்மியாக தான் போடணும். அதனால் கால் டம்ளர் பருப்பு ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டு நான் ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இது வந்து மசாலா நமக்கு தேவை. மசாலா கொஞ்சம் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான்
நெக்ஸ்ட்டு என்ன சமைக்கலாம் அப்படின்ட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க, அதை சமைச்சிடலாம். மாடியில் அடுத்து மாடியில் சமைக்கிறோமா?
மாடி சமைக்கிறோமா?
சரியா? மாடியில் காடை பிரியாணி செய்யலாமா? ரொம்ப நாள் ஆசை. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவுக்கும் ஆசை காடை சாப்பிடணும் காடை சாப்பிடணும்னு.
சரி,
இந்த வருஷம் காடை செஞ்சிருக்கியா இது வரைக்கும்?
ஆமாம், செஞ்சதே இல்லை கிடையாது, காடையே செஞ்சதே கிடையாது நம்ம.
ஆமா ஆமா, யாராச்சும் காடை பண்ணைக்கு வச்சிருந்தீங்கன்னா கம்மி விலைக்கு கொடுத்தீங்கன்னா சொல்லுங்க, வாங்கிக்கலாம். கா தெரியல காடை விலை எவ்வளோன்னு தெரியல.
அறுபது ரூபாயா?
ம் ம்
அவ்வளோதான், அறுபது ரூபா தான் இப்போ சொன்னாங்க. இப்போ எவ்வளோ தெரியல, இப்போ எப்படி எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா விற்கும்.
நெக்ஸ்ட் வந்து காடை பிரியாணி, நாக்குக்கு ருசியா காடை பிரியாணி செய்ய போறோம். ஸோ மண்டே வாங்க, நம்ம ஏரியா பக்கத்தால யாராச்சும் இருந்தீங்கன்னா மண்டே நம்ம வீட்டுக்கு வாங்க. மாடியில சுவையான சூப்பரான காடை பிரியாணி செய்யறோம் செய்யறோம் சரியா? எங்க அம்மா இப்ப தலையாட்டம் சரி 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 சரின்னு தலையாட்டிட்டு நான் திங்கக்கிழமை வந்துருவேன்.
ஆ சரி. ஆமா, நீ ஞாயிற்றுக்கிழமை ஊர்ல இருப்ப, நீ எங்க காடை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை தானே வருவ?
திங்கக்கிழமை எடுக்கலாம். ஆமா திங்கக்கிழமை எடுக்கலாம்.
வந்து நீ டயர்ல வீடியோ எடுப்ப, நீ நிறைய பேர்.
ஞாயிற்றுக்கிழமை நைட்டே வந்துருவோமா? திங்கக்கிழமை எடுக்கலாம்.
ஆ
திங்கக்கிழமை நம்ம வீட்டுக்கு பக்கத்துல யாராச்சும் இருந்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்க, காடை பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம்.
ஆ சரி.
ம் ஆல்வேஸ் welcome யூன்னு சொல்லு. ஆல்வேஸ் welcome you.
Welcome. ரசம் சாப்பாடுக்கு மசாலா வறுத்துக்கு போகிறேன். மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கிறனால ஒரு நான் ஆறு மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இது வந்து இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்குவோம்,
வறுத்து அரைச்சி எடுக்கணும்.
அரைச்சி பொடி பண்ணிக்குவோம். அதனால இப்போ வறுத்து கருவேப்பிலை ரெண்டு போடுவாங்க, வாசம் நல்லாயிருக்கும்.
அக்கா சொன்ன மாதிரியே செய்யணும். ஆக்சுவலாக நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எங்கள் அம்மாட்ட வந்து அந்த ராட்டு கருவாட்டை வணக்கி நல்லா சூப்பரான ரசம் வைக்கலான்னு சொன்னேன். எங்கள் அம்மா கடைசியில் ரசம் சோறாவே செஞ்சிருச்சு.
வேலை முடிஞ்சதுல ரசம் சோறுனா ரசம் ஊற்றி திங்கிறதுக்கு ரசம் சோறாக செஞ்சுட்டோம்னா அப்படியே எடுத்து சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆமா, பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் ரசம் சாப்பாடுன்னு தனியாவே வைப்பாங்க.
ஆ பாத்தியா, நம்ம அதை செஞ்சதில்ல, சாப்பிட்டதே இல்லை. நான் செஞ்சது நீங்கள் பார்த்து அம்மா சூப்பராக இருக்குமா சாப்பிட்டேன் நல்லா இருந்து நீங்கள். அது மாதிரி இப்படி தான் ஒருத்தர் ஒருத்தர் செய்யறது, நம்ம ஒருத்தர் பார்த்து பார்த்து கற்று நம்ம சாப்பிட்றது தான், வேற ஒரு இதுவுமே இல்லை. அது பெருசாகவே நான் நினைக்க மாட்டேன். இப்போ நாம் செஞ்சுக்கலாம். ஒரு பொட்டு எண்ணெய் தோணும் துருவம் ஊற்றிக்கலாம், போதும். எண்ணெய் நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே எல்லாம் போட்டு வறுத்துக்கோ நல்லா. தீ தீ விட்றாதீங்க, நம்ம தீ விடாத வறுத்து மட்டும் எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் தீஞ்சா கலர் மாறி போயிடும். இப்போ வறுத்துட்டு நேரு ஆற வச்சு நான் பொடி பண்ணிக்கிறேன்.
ஓகே,
இது வந்து இந்த பொடி வந்து நம்ம வாசமாக இருக்கிறதுக்கு தான், இது ஒன்றும் பெருசாக இல்லை. மல்லி, கொத்தமல்லி, சீரகம், மிளகு இதெல்லாம் நல்லது தான் சளிக்கு. அதாவது நம்ம இப்படி ஆற விட்டு போ நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கிறேன்.
அந்த ரத்த டெஸ்ட் பண்ற இது எடுத்தோமாமா, செகண்ட் டெஸ்ட்.
ம் ஆமாம் ஆமாம்.
நிறைய பேர் வந்து எவ்வளோ எவ்வளோன்னு கேட்டீங்க.
ஆ ஆ
அதோட விலை வந்து எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த ரேட்ல இருந்தே இருக்கு.
ஆ
நீங்க நான் சொன்னேன்னு வாங்கணும்னு இல்லை, நிறைய பிராண்ட்ல நிறைய இருக்கு. நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தேடி வாங்கிக்கோங்க. ஆனா வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா எங்க அம்மாவுக்கு இன்னும் டெஸ்ட் சரியாவே எடுக்கல.
ஆமாம் ஆமாம்.
வலிக்குது வலிக்குதுன்னு எங்க அம்மா ஓடிக்கிட்டே இருக்கு.
அது நைட்டு பூரா வலிச்சு, நீ தான் வலிக்கும் தெரியுமா?
அந்த குண்டூசி குத்துனது குண்டூசி கூட இல்ல, அது ரொம்ப சின்னமான ஊசி. அப்பாலாம் இந்த கையை குத்திட்டு மறுபடியும் சாப்பிட்டு வந்து முட்டாய் கேட்கற மாதிரி இந்த கையில குத்தலாமான்னு கேக்குது.
ஐயோ பார்க்கல, சுறுசுறுப்பு வலிக்குது கண்ணு.
சரி, சாப்பிட்டோன்னே சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் வந்து டெஸ்ட் எடுக்கணும்.
பாரு, இப்ப நீ நம்ம அதை பத்தி பேசுறதுமே இப்போ வலிக்குது எனக்கு.
அது எங்க கையில வலிக்கல, உனக்கு மனசுக்குள்ளேயே அது வலிக்குதுன்னு நீ ஃபிக்ஸ் பண்ணிட்ட, அதனால உனக்கு அது வலிக்குது.
ஊசி போடுறதா கொஞ்சம் பயமா இருக்குது, வலிக்குது.
அப்பா வந்து சாப்பிட்டு கை கழுவிட்டு வந்தோடனே டெஸ்ட் எடுத்துடலாமா அப்படின்னு கேக்குது.
ஐயோ போ.
அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒருக்கா சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சுட்டு தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பூண்டு வேணா பூண்டு ஏதாச்சும் விலை குறைஞ்சுதா?
பூண்டு ஒரு கட்டி போட்டுக்கலாங்கண்ணே. தெளி செம்மி நம்ம அன்னைக்கு வாங்கணும்னு சொல்ல நம்ம என்ன முந்நூற்றி எண்பதுக்கு வாங்கணுமா ஐம்பதுக்கு வாங்கணும்?
ஆமா, முந்நூற்றி ஐம்பதா எண்பதா அவ்வளோதான். அதான்.
ஆமாம், அவ்வளோ வானே முந்நூற்றி எண்பதுக்குன்னு.
ம்
ஃபஸ்ட்டு வாங்கினது முந்நூற்றம்பது, ரெண்டாவது பாப்பா இப்போ வாங்கினது நம்ம பாப்பா பிறந்தபோது தான் வாங்கிட்டு வந்தோம்.
ம்
பதினஞ்சு நாள் தான் ஒரு முந்நூற்றி எண்பது ரூபான்னு வாங்கினோம். நினப்பு இருக்குது, நம்ம ஆசிரியர் போயிட்டு வரும்போது தான் வாங்கிட்டு வந்தேன். பூண்டுலாம் எங்கள் ஊரில் வந்து முந்நூற்றி எண்பது, நானூறு, ஐநூறுரூவா வரையும் விற்கிது. ஏன்னா மழை பூண்டுலாம் பெருசெல்லாம் ஐநூறுரூவா. உங்கள் ஊரில் எவ்வளோ பூண்டுன்னு சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ எல்லாம் மழை காலத்துக்கு வெங்காயத்துலேருந்து பூண்டுலேருந்து தக்காளிலேருந்து எல்லாமே விளைச்சி. நேற்று தக்காளி கேட்குற ஒரு கல்ல கிலோ எண்பது ரூபா சொன்னாங்க. இன்னைக்கு விலை கேட்டோம். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு பக்கமே விலை கேட்டேன், அறுபது ரூபா சொன்னாங்க. நான் எப்போ ஒரு பக்கம் வாங்கணும்னு சொன்னேன், ஒட்டமாத்திட்டாங்க ரோட்டு மேலே, மெயின் ரோட்டில். அது கொஞ்சம் சுமாரான தக்காளி தான், மூணு கிலோ நூறுரூவா, மூணு கிலோ நூறுரூவான்னு விற்றாங்க. நான் காசு எடுத்துகிட்டு போகல.
அதான் மழை கம்மியாயிடுச்சுல, அதனால தக்காளி வரத்து அதிகமாயிடுச்சு.
குறைஞ்சிருக்கணும், குறைஞ்சிரும் குறைஞ்சிரும்.
ம்
இன்னும் தக்காளி குறையிற சீசன் தான். அரை மணி நேரம் நல்லா அரிசி ஊறிடுச்சு.
ம்
நல்லா ஊறினா தான் சோறு கொஞ்சம் மெது மெதுன்னா சோறு இதாக இருக்கும். பாருங்க, ரசம் சாப்பாட்டுக்கு ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்துருக்கிறேன். இது வந்து இப்போ நம்ம ஊற வச்சுக்கோம். ஏன்னா ஊற வச்சு இதை நம்ம கரைச்சி ஊற்றணும். இந்த புளி நம்ம ஊற வச்சுக்கிறேன். கழுவிட்டே சுடுத்தண்ணி ஊற வச்சேன். நீங்கள் சொன்னது இப்போ நான் கழுவிடுறது. நான் ஏன் புளி மினியே ஊற வைக்க மறந்துட்டேன். நான் சுடு தண்ணி போட்டு சீக்கிரம் ஒரு கிலோ சுடு தண்ணி போட்டு கட் பண்ணிக்கிறேன்.
ஏன்னா
ரொம்ப பெரிய தக்காளி இருந்தால் ரெண்டு போட்டுக்காங்க. நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் வாங்கினேன். இது இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி தான் கிலோ இருபத்தஞ்சு ரூபான்னு வாங்கினேன். மழைக்கு முன்னாடி வாங்கினேன். போன வாரத்தில் இந்த தக்காளி வேணாம் இருபத்தஞ்சு ரூபான்னு.
நாலு கிலோ மலையில போய் வாங்கிட்டு வந்தோம், கொட்டுற மலையில.
மழையில் ஏற்கனவே மழை ஊற்றி இருந்து தொற தொறன்னு போன வாரம்லாம் மழையில், அந்த மழையில் தக்காளி அப்படியே மழையில் நனைஞ்சிக்கிட்டே பொறுக்கினேன்.
பாருங்க, வணக்கி வச்ச மசாலா வந்து ஆற வச்சிருந்தோம், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைக்க போறியாம்மா?
ஆ ஆமாம் சாமி, இது அது மாதிரி நான் ஒட்டுக்கா குக்கரில் போட்டுட்டுமா?
ம்
போட்டு கூட அரைச்சிக்கலாமே.
ஆ போட்டுரு. ஆமாம். ம்
ஏன்னா இந்த சூடு ஏறிதானே அதுக்கெல்லாம் இதை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் ஆறு கப்பு தண்ணி, நம்ம ஒன்றரை கப்பு அரிசி, கால் டம்ளர் கால் டம்ளர் பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம ஒன்றே முக்கால் கணக்கு பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ஆறு டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ நான் ஆறு டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா சோறு வந்து நம்ம வந்து கொல கொலன்னு தான் நம்ம இருக்கணும்.
ரச சாப்பாடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். நம்ம வந்து அள்ளி சாப்பிடணும், கொஞ்சம் கொல கொலன்னு அதுக்கோசரம் தண்ணி நிறைய வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்களேன், நான் நாலு தக்காளி எடுத்துருக்கேன். நாலு தக்காளி, ஒரு கட்டி பூண்டு இதுலேயே போட்டுக்குவோம். எல்லாம் ஒட்டுக்கா போடுறது தான். ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு சிட்டிக்கு பெருங்காயத்தூள் போதும். ஏன்னா ரசத்துக்கு நம்ம பெருங்காயம் போடுவோம். அதே மாதிரி நம்ம இதில் சாப்பாட்டில் பெருங்காயம் போடுவோம். உப்பு தேவையான உப்பு போட்டுக்குவோம் நம்ம.
இது ஒரு களை கலக்கி விட்டு அப்படி சூடு ஏறிட்டு இதை அரைச்சி வந்து அரைச்சி இது தான் நம்ம போடணும். நான் வந்து இதை அரைச்சி வந்து இப்போ நான் இதை போட்டுக்கிறேன். நைஸாக பொடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் இதை சேர்த்திக்கிறேன்.
ம்.
வாசம் வாசமே செமையாக இருக்குது.
ரசப்பொடி மாதிரி தான்.
அதான் ரசப்பொடி மாதிரி தான் வாசம் கும்முன்னு அடிக்குது.
இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ரசத்துக்கு நம்ம எப்போ போடுறோமோ அப்போ போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
ம்.
போட்டு பெருங்காயத்தூள் போட்டு வேலை முடிஞ்சுது. ரசம் பூண்டு ரெண்டு தட்டி போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. சூப்பர். எல்லாம் இப்போ மழை மோடத்துக்கு எல்லாத்துக்குமே உடம்பு கெட்டு போயிருக்கு. எல்லாம் சளி சளி சளியிலேயே இருக்கிறோம். அதனால் இப்படி கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். மிளகெல்லாம் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்பு நல்லாயிருக்கும். ஓகே, நல்லா சூடிடுச்சு. இந்த புளி ஊற வச்சது புளியும் கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். புளியை கரைச்சி ஊற்றி நல்லா மூடி வச்சு ஒரு நாலு விசில் விட்டோம்னா சாப்பாடு ரெடி. புளி நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிக்கிச்சு. நல்லா சுடு தண்ணி போட்டுக்காண்டி இதை கரைச்சி ஊற்றிட்டேன். நான் இந்த ஆறு கப்பு தண்ணி சொல்லலை உங்களுக்கு, நான் அந்த கணக்கில் தான் நான் கணக்கு பண்ணிக்குவேன். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாக வச்சு ஆறு கப்புக்கு அஞ்சு கப்பு தண்ணி வச்சு புளியெல்லாம் கரைச்சி ஊற்றினா அது ஒரு கப்பு தண்ணி நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி எந்த இதில் எடுக்கிறோமோ நீங்கள் அந்த க கணக்கு வச்சுக்காங்க. நான் கப்புன்னு சொன்னால் அம்மா க அம்மா கப்பு சொன்னால் நீங்கள் நினைக்காதீங்க. அரிசி நம்ம எதில் எடுக்கிறோமோ அதுலேருந்து நீங்கள் ஆறு டம்ளர் தண்ணி கணக்கு வச்சுக்காங்க. உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். பார்த்து மூடி வச்சு ஒரு நாலு விசில் நல்லா விட்டு சோறு நல்லா குழண்ட மாதிரி வேகட்டும். அப்புறம் பார்ப்போம்.
எப்படிமா இருக்கு?
ரச வாசம் அப்படியே இருக்குது.
ம்.
ரசம் இந்த மிளகு சாப்பிட்டு குடிச்சு வந்து கரண்டி எடுத்தால் தான் வரும்னு நினைக்கிறேன்.
போதும் போதும் போதும்.
சூப்பராக இருக்குல்ல?
அப்படியே ரசம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கு.
செம்மையா அப்படியே தான்
சூப்பர், செம்மையா இருக்கு.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு வச்சுக்கணும். ஏன்னா மூடி வச்சு ஒரு நாலு விசில் விட்றேன். ஏன்னா நல்லா விசில் வரணும். சோறு நல்லா மெது மெது நல்லா வெந்தாதான் இந்த டேஸ்ட்டு நமக்கு செம்மையாக பிடிக்கும். வேகுது, அப்புறம் பார்ப்போம்.
A few moments later.
தாளிச்சு ஊற்றிக்கலாம். நான் சாப்பாடு ரெடி வச்சு உங்கள்கிட்ட காட்டுறேன் இதுங்களே. சாப்பாடு ரெடி ஆச்சு பாருங்களேன். ஏ சூப்பர். அதே மாதிரி சாப்பாடு பாருங்க செமையாக இருக்குது. வாசம் இந்த மிளகு வாசமும் இந்த மல்லி அரைச்ச போடுறது வாசம் கும்முன்னு அடிக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நான் எப்படி செய்யலாம் அதே மாதிரி பாருங்க. தாளிச்சு விட்டுக்கலாம். மல்லித்தழை வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு, நம்ம ஒரு கையளவு மல்லி இலை நம்ம கட் பண்ணி நிறைய போட்டுக்காங்க. அப்பதான் நல்லாயிருக்கும். மல்லி இலை நான் இவ்வளோ தான் வச்சுருந்தேன், இவ்வளோ போடுறேன். உங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்தால் கூட போடுங்க. மல்லி இலை போடுற அளவுக்கு வாசம் தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ சும்மா தான் வைக்கிறேன். இப்போ நான் தாளிச்சு விட்டு நல்லா கலந்துக்கலாம். கடுகு பருப்பு ரெண்டு ஸ்பூன் போடு. ஏன்னா அது குட்டி ஸ்பூனு, அதனால ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். பூண்டு ஒரு கட்டி தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் கருவேப்பிலை தலையை போட்டு இந்த பூண்டையும் தட்டி அதில் போட்டு அப்படியே கொஞ்சம் செவக்குட்டி எடுத்து ஊற்றிட்டோம்னா ரசம் சாப்பாடு ரெடி. வாங்க நம்ம வீட்டிலலாம் சேர்ந்து சாப்பிடுவோம் ரசம் சாப்பாடு. இப்போ இதை எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா செவக்க இது பண்ணிக்கலாம்.
சாப்பாடு ரெடி. நம்ம வீட்டில் ரச சாப்பாடு இன்னைக்கு தான் ஒரு புதுமையாக வித்தியாசமாக செஞ்சுக்கிறோம். ரசமாக வச்சு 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 சாப்பிட்டுக்கிறோம். இந்த மாதிரி ரச சாப்பாடு இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில். வாங்க சேர்ந்து சாப்பிடலாம். செமையாக வாசம் கும்முன்னு மணக்குது. சாப்பிட்டு பாரு.
ம் போதுமா போதும் போதும் போதும்.
கொஞ்சம் மட்டுமா? சரி, அப்படியே ஃபேன் காற்று ஆற வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சூடாக இருக்குது, கொதிக்க வைக்கிறது.
இங்கே பாருங்க, ரச சாப்பாடு தயாராகிடுச்சு. பார்க்கவே வந்து செம்மையாக இருக்குது. ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ சூடு பயங்கரமாக இருக்குது, வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குதா? உன் சளி பிடிச்சதுக்கும் உன் வாய்க்கு திங்கிறது நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு.
நல்லா ரசத்தில் கொலைய பெனைய வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குது? பருப்பு ரச சாப்பாடு அதே மாதிரியே இருக்குது.
ஆ ஆ
எப்படிமா இருக்கு? அட்டகாசம்.
செமையாக இருக்குமே.
ம்
செமை ஒரு வித்தியாசமாக அருமையாக இருக்குது. உண்மையாலுமே அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
வீட்டில் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் சளியாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அப்படியே நாக்குக்கு ருசியாக இருக்கும்.
சூப்பர். ஆ நல்லா இருக்குது. வாய்க்கு ருசியாக இருக்குது.
ம்.
வாய்க்கு ருசியாக செமையாக இருக்குது. உடம்பும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு உடனே நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. நான் வீடியோ பார்த்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வந்து எப்படி கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அப்படியே அம்மாக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க. டாட்டா பாய், சி you. வாங்க ரசம் சோறு நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஒரு மணக்க மணக்க ரசம் சாப்பாடு.